ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 6வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, அதோனி பேசேக் ஓடிப்போகையில் அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கை கால்களின் பெருவிரல்களை தரித்து போட்டார்கள். அதோனி பேசேக் என்கிற ராஜாவை பிடித்து அவனுடைய கை கால்களில் இருக்கிற பெருவிரல்களை தரித்து போட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன் அவனுடைய பெருவிரல்கள், கை கால்களின் விரல்கள் தரிக்கப்பட்டது என்று சொல்லி 8ஆம் வசனத்திலே பார்க்கும், 7ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அப்பொழுது அதோனி பேசேக், அதாவது கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்ட பின்பு அதோனி பேசேக் தன்னுடைய வாயினால் சொல்லுகிறதான வார்த்தை, 70 ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் மேல் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள், நான் எப்படி செய்தேனோ. அதாவது 70 ராஜாக்களுக்கு அவன் செய்தது அவனுடைய வாழ்க்கையில திரும்ப நடந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு நன்மைகளை செய்கிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகள் நடக்கும் என்பதிலே எந்த விதத்திலும் சந்தேகம் இல்லை. ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில நேராகவோ அல்லது நாம் நேராக தீமைகளை செய்யவோ அல்லது மறைமுகமாக தீமைகளை செய்வதற்கு தூண்டுகிறவர்களாகவோ எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலும் மற்றவர்களுக்கு தீமைகளை செய்கிறவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில தீமைகள் வரும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம் என்பதற்கு இந்த அதோனி பேசேக் நல்ல ஒரு உதாரணம். அந்த ராஜா சொல்லுகிறான், நான் எப்படி செய்தேனோ. ஒருவேளை அந்த 70 ராஜாக்களை அவன் பிடித்த பொழுது ஒவ்வொருவராக பிடிச்சாரா ரெண்டு தெரியல. ஆனால் 70 ராஜாக்களுக்கு செய்தது அவர் நன்மை செய்து ஒரு போர்க்கைதியை, பிடிப்பட்ட போர்க்கைதியை நல்ல முறையில், நியாயமான முறையில், நல்ல மதிப்பு மரியாதை, நல்ல உணவுகள், தங்குமிடம் கொடுத்து அவர் பராமரித்து இருந்திருந்தால் இந்த அதோனி பேசக்கும் அதே போல நடத்தப்பட்டிருப்பார் என்பதில் எந்த விதத்திலும் சந்தேகமில்லை. ஆனால் அவன் அங்கே அவர்கள் கை கால்களின் பெருவிரலை தரித்து போடுகிறான். அந்த அதோனி பேசேக் சொல்லுகிறான், நான் எப்படி செய்தேனோ, நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கு செய்து சரி கட்டினார் என்றான். தேவன் எனக்கு இந்த காரியத்தை செய்து அதற்கு சரி கட்டினார் என்று சொல்லி அவன் தன்னுடைய வாயினால் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் நன்மை செய்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நன்மை செய்கிறவர்களாக சுற்றி திரிய வேண்டும், நன்மை செய்கிறவர்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதற்கு இந்த வசனம் தான் நல்ல உதாரணம். நாம் எப்படி செய்தோமோ, நாம் எப்படி செய்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஒரு நாள் ஊழியத்திற்கு நாங்கள் சென்றுவிட்டு இரவு 12 மணிக்கு மேலே நாங்கள் வரும்பொழுது எங்கள் வாகனம் ஒரு பெட்ரோல் பல்க் முன்னாடி வரும்போது நின்று விட்டது.
ஆனால் அந்த பெட்ரோல் பங்க் வந்து பூட்டி இருந்தது. இப்போ நாங்கள் அங்கே நின்ற பொழுது அந்த பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குற ஒரு நபர் வந்து எங்களுக்கு ஒரு பெட்ரோல் அங்கேருந்து ஒரு பாட்டிலேருந்து எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாரு. அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, நீங்கள் செய்த ஏதோ நன்மையினால தான் உங்களுக்கு நான் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்ததுன்னு சொன்னார். ஏன்னா சில நேரங்களில் இந்த மாதிரி பெட்ரோல் இல்லாமல் நிற்கிற அநேகருக்கு நாங்கள் எங்களுடைய வாகனத்திலிருந்து அந்த பெட்ரோலை எடுத்து நாங்கள் கொடுத்து இருக்கிறோம். நாங்கள் எதை செய்தோமோ அது எங்களுக்கு ஆபத்து நேரத்தில் இப்படிப்பட்டதான உதவிகளாக திரும்ப வந்தது என்பதை நாங்கள் அனுபவித்து சொல்லுகிறோம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒருவருக்கும் ஒரு பொழுதும் மறைமுகமாகவோ நேரடியாகவோ எந்த தீமைகளையும் செய்யாமல் நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்தால் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கட்டளையிடுவார் என்பதில் சந்தேகமில்லை. அதோனி பேசேக் என்கிற அந்த ராஜா, தேவன் எப்படி நான் எப்படி செய்தேனோ அதை எனக்கு செய்தார் என்று சொல்லி அவனை எருசலேமுக்கு அங்கே கொண்டு போனார்கள். அங்கே அவன் செத்து போனான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் இந்த அதோனி பேசைக்க போல செயல்படாதபடிக்கு நம்மால் முடிந்த நன்மைகளை இந்த வாழுகிற இந்த உலகத்திலே நாம் செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நாம் எதை விதைக்கிறோமோ அதை நமக்கு அறுவடையாக தருவார் என்பதிலே எந்தவித சந்தேகமில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.